இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கோடீஸ்வரர் யோகத்தை பெறும் ராசிகள் இவர்கள்தான். இதில் உங்களில் ராசியும் இருந்தால் வெற்றி வேல் முருகா என்று பதிவிட்டு உங்கள் லக்னம் மற்றும் நட்சத்திரத்தை கமெண்டில் கூறி சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு, முதலில் மேஷம். நான்காவது இடத்திற்கு குரு பகவான் வருவதால் இவர்களுக்கு குரு மற்றும் சனியால் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஏழரை சனி தொடங்க இருப்பதால் சனியால் இவர்கள் பல நன்மைகள் பணம், வீடு, நகையில் கிடைக்கும். சனி பகவான் வேலை மற்றும் தொழில் பெரிய யோகத்தை பார்ப்பீர்கள். இதனால் கோடீஸ்வரர் யோகம் கிடைப்பதில் முதல் ராசி மேஷம். இரண்டாவது இடம் மிதுனம். இந்த ராசியில் குரு பலம் பெறுகிறார். அதனால் கையில் கிடைத்தும் நிற்காத பணவரவு இனி மூன்று மடங்காக மாறும். பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிப்பீர்கள். கட்டாயம் புது வாகனம், வீடு இல்லை நிலம் இந்த ராசியில் உள்ளவர்கள் வாங்குவீர்கள். அடுத்து கடக ராசிக்கு குரு உச்சம் பெறுகிறார். அதனால் பணவரவு அதிகம் வரும். பதினோராவது இடத்தில் கன்னி ராசிக்கும், ஒன்பதாவது இடத்தில் விருச்சக ராசிக்கும், ஏழாவது வீட்டில் மகர ராசிக்கும், மீனத்திற்கு ஐந்தாவது வீட்டில் குரு பக.